சில பேர் இப்படி கிளம்பி இருக்கிறாங்க, நான் பிசாசுகளை துரத்துகிறதற்கு, கட்டுகளை உடைக்கிறதற்கு கிருபை பெற்றவர், பில்லிசம் எடுத்துடுவாரு. இது மாதிரி புதிதான பொருளை கிளப்பி கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பைபிள்ல நீங்க எந்த இடத்துலயுமே இப்படி பிசாசுகளை துரத்துகிறதுக்கு வரம் அப்படின்னு சொல்லிட்டு தேவ ஆவியானவர் மூலமாக கொடுக்கப்படுகிறது இல்லை. பிசாசுகளை துரத்துகிற அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குமே கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் வருவதற்கு முன்பாகவே அது கொடுக்கப்பட்டாயிற்று. அதனால பிசாசு துரத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் தனியாக கிடையாது. ரெண்டாவது, கட்டுகளை அறுக்கிறது ஒரு வரமோ ஊழியமோ அப்படி இல்லை. மூன்றாவது, அக்னி சூனியத்தை செயலிழக்க பண்றது இல்ல, எடுக்கிறது கிடையாது. இப்படி யாராவது ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் கண்டிப்பாக தேவனுடைய ஊழியக்காரர்கள் இல்லை, தேவ ஆவியினால இவர்கள் இதை செய்வதும் இல்லை. ஆனா இதற்கு மேல இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லிட்டாரு. நீங்க தேவனுடையவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட எந்த ஒரு காரியமும் உங்களுடைய வாழ்க்கையில் செயல்பட முடியாது. ஆனா இப்ப நாங்க எடுக்கிறோம், இதெல்லாம் வந்து என்னுடைய கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா இப்படிப்பட்ட நபர்கள் தேவ ஆவியானவர்னால இந்த மாதிரியான காரியத்தை செயல